அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினாக்கள் 25 என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இசை தொடர்பான பதிவு. அதாவது இசை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தனிப்பட்ட முறையிலான இசை தொடர்பான நூல்கள் இருக்கும். அதே சமயத்துல நாடகத்துல நடிப்பாங்க இல்லையா, அதற்கான இசை இருக்கும். அப்ப இந்த இரண்டு தொடர்பான இலக்கணம் கூறுகின்ற, அதாவது இசை பற்றிய இலக்கணம் கூறுகின்ற நூல்கள் பற்றிய பதிவு தான்பா. அதான் இசை இலக்கண நூல்கள். அதனை இயற்றியவர்கள் யார் என்பது பற்றிய குறிப்புகளை காண இருக்கின்றோம். அதே சமயம் மிக முக்கியமானது, இந்த நூல்களை எங்கெங்கு நாம் எவ்வாறு பெறலாம் என்பது பற்றிய குறிப்புகளும் இந்த பதிவில் அமைகின்றனப்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் நூல் இசை நுணுக்கம் என்கின்ற நூல் சிகண்டி அவர்கள் எழுதியது. அதாவது கபாடபுரம் என்னும் பாண்டியர்களின் இடைச்சங்க தலைநகரில் அரங்கேறிய ஒரு இசை இலக்கண நூல் தான் இது. தெய்வ பாண்டியன் மகன் சாரகுமாரன் அவன் இசை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறான். அப்பொழுது அகத்தியரின் 12 மாணவர்கள் ஒருவர் இந்த சிகண்டி என்பவர். அவர் செய்த நூல்தான் இந்த இசை நுணுக்கம். சரிங்களா? அடுத்து அடியார்க்கு நல்லார் குறிப்பிடும் கூத்து நூல்கள் என்னென்ன? கூத்த நூல், இந்திரகாளியம், பஞ்சமரபு, பரத சேனாபதியம், நாடக தமிழ் நூல். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, எந்தெந்த நூல் அல்லது யார் யார் எந்த இசை நூலை பற்றி குறிப்பிடுகின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான பதிவு. சரிங்களா? அதனால பார்த்துக்கிட்டே வாங்க. அடுத்ததாக சங்க காலத்தில் தோன்றிய இசை நூல்கள், அதாவது கிமு 500 முதல் கிபி 300 வரை. தொல்காப்பியத்தில் தமிழ் இசை, கூத்த நூல், பரிபாடல், புறநானூற்றில் தமிழ் இசை, அகநானூற்றில் தமிழ் இசை, பத்துப்பாட்டு, பெருநாரை, பெருங்குருகு, தேவ விருடி நாரதன், பேரிசை, சிற்றிசை, இசைமரபு, இசை நுணுக்கம், பஞ்சமரபு, பஞ்சபாரதியம், பரத சேனாபதியம், மதிவாணர் நாடக தமிழ் நூல், தாளவகை ஓத்து, யாப்பருங்கல விருத்தி உரை. அப்ப எல்லாமே இசை பற்றிய நூல்கள் தான். இதுல இருக்கின்ற சில நூல்கள் நம்ம மேல பார்த்தோம். அது என்ன அப்படின்னாக்கும் அடியார்க்கு நல்லார் குறிப்பிடுகின்ற நூல்கள் அப்படிங்கிற பொருள்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப இது சில நூல்கள் பார்த்தோம். இப்ப அடுத்ததாக சங்கம் மருவிய காலம், அது என்னென்ன நூல்கள்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, காரைக்கால் அம்மையார் பாடல்கள், குடுமியான்மலை இசை கல்வெட்டு, திருமந்திரம் ஆகிய இவை அனைத்திலும் பார்த்தீங்கன்னா இசை பற்றிய குறிப்புகள், அந்த தாளங்கள், ராகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நூல்களில் இருக்கின்றன.
சரிங்களா? அடுத்ததாக பக்தி காலகட்டம், கிபி 700 முதல் 1200 வரை. திவாகர நிகண்ட பிங்களம், தேவாரங்கள், கல்லாடம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், இடைக்காட்டு சித்தர் பாடல்கள், பட்டினத்தார் பாடல்கள் ஆகிய இசை இலக்கண நூல்களும் இருக்கின்றன. இசை பற்றிய குறிப்புகள் இருக்கின்ற நூல்களும் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. சரிங்களா? அடுத்து இடைக்காலம் 1200 முதல் 1700 வரை, அதாவது கிபி. சரிங்களா? திருப்புகழ், குமரகுருபரர் பாடிய பாடல்கள், முத்துத்தாண்டவர் பாடல்கள். சரிங்களா? அடுத்து ஏழாவதாக 18ஆம் நூற்றாண்டு, 1700க்கு அப்புறம், அதனால 18ஆம் நூற்றாண்டு. தாயுமானவர் பாடல்கள், சதுர் அகராதி. சதுர் அகராதி நினைவு இருக்குங்களா? வீரமாமுனிவர். அப்ப தொகை, பெயர், பொருள், தொடை அப்படிங்கிற அமைப்புல அவர் கூறிக்கொண்டு சென்றிருப்பார். அருணாச்சல கவிராயர் பாடல்கள், மாரிமுத்து பிள்ளை பாடல்கள், குற்றால குறவஞ்சி. அடுத்ததாக எட்டாவது வகை 19ஆம் நூற்றாண்டு. சுப்பராம ஐயர் பதங்கள், கவி குஞ்சர பாரதியார் படைப்புகள், கோபாலகிருஷ்ண பாரதியார் பாடல்கள், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை பாடல்கள், அண்ணாமலை ரெட்டியார் படைப்புகள், ராமலிங்க அடிகளார் படைப்புகள். சரிங்களா? அதே சமயம் நந்தனார் சரித்திரம். இவையெல்லாம் இசை பற்றிய நூல்களாகவும் இருக்கின்றன, இசை பற்றிய குறிப்புகள் அடங்கிய நூல்களாகவும் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து ஒன்பதாவதாக 20ஆம் நூற்றாண்டு. கருணாமிர்த சாகரம் ஆபிரகாம் பண்டிதர் இயற்றியது. வாணர் கைவழி என்னும் யாழ் நூல் வரகுண பாண்டியன் இயற்றியது. அதாவது விபுலானந்தருடைய மாணவர். அடுத்து பூர்வீக சங்கீத உண்மை அப்படிங்கிறது மதுரை பொன்னுசாமி பிள்ளை. அதே சமயம் இந்த ஆபிரகாம் பண்டிதருடைய மகன் தான் வரகுண பாண்டியன். சரிங்களா? ஐந்திசை பண்கள் அது ப. சுந்தரேசனார் இயற்றியது. பாரதியார் பாடல்கள், பாரதிதாசன் பாடல்கள், கண்ணதாசன் பாடல்கள். அடுத்ததாக யாழ் நூல் அது விபுலானந்தர் இயற்றியது. புதுவை ரத்னதுரை பாடல்கள். இசைத்தமிழ் என்னும் நூல் க. வெள்ளை வாரணன். அடுத்து பழந்தமிழ் இசை கு. கோதண்ட பாணியார். சிலப்பதிகாரத்து இசை நுணுக்க விளக்கம் எஸ். ராமநாதன். சிலப்பதிகாரத்து இசை தமிழ் எஸ். ராமநாதன். தமிழகத்து இசை கருவிகள் இசையும் யாழும் சாத்தான்குளம் அ. ராகவன். தமிழர் தோற்கருவிகள் ஆர். ஆளவந்தார். தமிழர் இசை ஏ.என். பெருமாள். பழந்தமிழர் இலக்கியத்தில் இசையியல் வி. ப. க. சுந்தரம். அறிவனாரின் பஞ்சமரபு வி. ப. க. சுந்தரம். தமிழ் இசைவனம் பழந்தமிழ் இலக்கியத்தில் இசையியல், தமிழ் இசையியல், தொல்காப்பியத்தில் இசை குறிப்புகள், பழந்தமிழ் இலக்கியத்தில் தாள முழக்கியல், தென்னக இசையியல், அதாவது பி.டி. செல்லத்துரை அவர்கள் எழுதிய நூல். தமிழ் இசை கலைக்களஞ்சியம் 4 தொகுதிகள் வி. ப. க. சுந்தரம் அவர்கள் தம்மை அர்ப்பணித்து அழகாக இந்த தொகுதி அமைத்திருப்பார். முதல் ஐதிசை பண் குழந்தை ப. சுந்தரேசனார் அவர்கள். தென்னிந்திய சங்கீதமும் சங்கீதக்காரர்களும் பி. சாம்பமூர்த்தி அவர்கள் இயற்றிய நூல். தமிழ் இசை பேரகராதி நா. மமது. திருஞான சம்பந்தர் அளித்த யாழ்முறை பண் வாசு கோமதி சங்கர ஐயர். மிகவும் புகழ்பெற்றவர் இந்த இசைத்துறையில அந்த அம்மா. அடுத்து இசைத்தமிழ் இலக்கண விளக்கம் நுண் அலகுகளும் ராகங்களும் து ஆ தனபாண்டியன் அவர்கள் இயற்றியது. இசைத்தமிழின் வரலாறு, திருப்புகழ் பாடல்களில் சந்தக்கூறுகள், பஞ்சமரபில் இசை மரபு, திருஞான சம்பந்தரின் தேவார பாடல்களில் இசை, தமிழரின் ஆடலில் இசை. அப்ப பாத்தீங்களா ஆடல் வருது. அப்ப இசை என்பது கேட்பதற்கு மட்டும் உரியதல்ல, ஆடுவதற்கும் அதே சமயத்துல நாடகம் இயற்றுவதற்கும் இந்த இசையானது கூடவே இருந்து உதவி பண்ணுகின்றது. சரிங்களா? ஞானாம்பிகை குலேந்திரன் அவர்கள். தமிழன் கண்ட இசை ப. தண்டபாணி. திராவிடர் இசை, தமிழ் இசையில் சாமகானம் புரட்சிதாசன். சிந்து பாடல்களின் யாப்பிலக்கணம் ரா. திருமுருகன். அடுத்து தமிழ் இசை இயக்கம் ரா. இளங்குமரன். இசையியல் வெற்றி செல்வன். சிலப்பதிகாரத்தில் இசை செல்வங்கள் சேலம் எஸ். ஜெயலட்சுமி. மிகவும் புகழ்பெற்ற நூல் இது. இன்னிசை சிலம்பு மார்கரெட் பாஸ்டின். இன்னிசை யாழ் தமிழர் கூத்துகள் ஜான் ஆசீர்வாதம் அவர்கள் இயற்றிய நூல். சங்க இலக்கியத்தில் இசை ரா. கலைவாணி அவர்கள் இயற்றிய நூல். அடுத்து 21ஆம் நூற்றாண்டு பத்தாவதாக தமிழ் இசை இலக்கண வரலாறு 2 தொகுதிகள் மு. அருணாசலம் அவர்கள். இவர் நூல் எழுதுகின்ற விதமே தனி வகைப்பா. நம்முடைய இலக்கிய வரலாறு பதிவுகள் முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட கருத்துக்கள் தான். இலக்கிய வரலாறுக்காக ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் உரிய ஒவ்வொரு தொகுதியாக இவர் அழகாக எழுதியிருப்பார். அதே போன்றுதான் இந்த நூலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக ஆங்கில வழியில் வந்த நூல்கள் A Poems of Ancient Tamil, A Challenge to Brahmanical Music Culture in South India, Ranga Ramanuja Iyengar இயற்றியது History of South Indian Music. சரிங்களா? காலம் கணிக்க இயலாத இசை நூல்கள் அது என்னென்ன? தமிழ்நாட்டார் பாடல்கள், சித்தர் பாடல்கள். சரிங்களா? அப்போ இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த 18ஆம் நூற்றாண்டுல தான் இசையினுடைய வேகமானது, இசை குறித்த ஆய்வானது, இசை குறித்து நூல் எழ வேண்டிய சூழலானது மிக அதிகமானது அந்த காலகட்டத்துல தான். அப்போ இந்த இசை குறித்த ஆய்வுக்காக இருந்த நூல்கள் என்னென்ன முன்னோடியாக நமக்கு இருந்தன மாடலாக? தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடகங்களில் இசைக்கூறுகள், சங்கரதாஸ் சுவாமிகளின் சந்தங்கள், மங்கள இசை மன்னர்கள், PM Sundaran Meyyappan Tamil ஆய்வகம் நடத்தியிருக்கின்ற ஒரு ஆய்வு இது.
சரிங்களா? அம்மா, இப்போ இந்த நூல்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்குமா? நான் வந்து தேர்வுக்கு படிக்க வேண்டியிருக்கு, பிஜிடிஆர்பிக்கும் படிக்க வேண்டியிருக்கு, யூஜிசி, டிஎன்செட்டு, காலேஜ் டிஆர்பி எல்லாவற்றுக்குமே படிக்க வேண்டியிருக்கு. அப்போ இந்த நூல்கள்லாம் எனக்கு கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும்ப்பா. அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நீங்கள் பிடிஎஃப் வடிவத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். tamil digital library அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, தமிழ் இணைய நூலகம். அதில் போனீங்க அப்படின்னாக்கும் இந்த பெயரெல்லாம் கொடுத்து நீங்கள் அந்த தேடு அல்லது சர்ச் அப்படின்ற பட்டனை இது சிமிட்டினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் என்ன செய்யலாம், பதிவிறக்கம் செய்து வைத்து படிக்கலாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல்கள்லாம் கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்து நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 3 ரூபாய் 2 ரூபாய் தான். அதற்கடுத்து காலகட்ட வளர்ச்சியில் சில நூல்கள் 500 ரூபாய் 600 ரூபாய் என்று இருக்கின்றன. சரிங்களா? ஆனால் பிடிஎஃப்பை வந்து நம்ம அதை பதிவிறக்கம் செய்து வைத்து படிக்கலாம். அதே சமயம் திறனாய்வு நோக்கில் எல்லா நூல்களும் அமைந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கங்கள் குறைந்தபட்சம் 200 பக்கங்கள்லேருந்து நம்ம இருக்கும். அதற்கு குறைவான பக்கம் அமைந்த நூல்கள் எதுவுமே கிடையாது. 200 பக்கம், 600, 900 பக்கம் கூட கொண்ட நூல் இருக்கின்றது இதில். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான நூல்கள் அப்போனா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு கருத்துக்கள் செறிவாகவும் இருக்கும். சரிங்களா? இந்த நூல்களை நீங்கள் பதிவிறக்கம் செய்து படியுங்கள். மீண்டும் கூறுகிறேன், தமிழ் இணைய மின் நூலகம் அல்லது தமிழ் இணைய நூலகம் அல்லது tamil digital library அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குள்ளே போயிட்டு இந்த புத்தகங்களின் பெயரை இட்டு நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சரிங்களாப்ப? இதே போன்று நம்ம நூல்கள், ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லி பிற பதிவும் கொடுத்துருக்கோம். அதுலேயும் போயிட்டு உங்களுக்கு எந்த நூல் வேண்டுமோ அவற்றையும் பதிவிறக்கம் செய்து கொண்டு நன்றாக படிக்கலாம். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.